Om Namo Bhagavate Vasudevaya. Narayanam Namaskritya Naram Chaiva Narotamam Devim Saraswatim Vyasam Tato Jayamutirayeen. Hare Krishna, Jaya Sri Krishna Chaitanya Prabhu Nityananda Shri Advaita Gadadhara Srivasadi Gaura Bhakta Vrinda. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna. அனைத்து பக்தர்களுக்கும் என் மிக பணிவான வணக்கம். இன்னைக்கு ரொம்ப சிறப்பான ஒரு நாள். இன்றைக்கு சந்தன யாத்ரா ஆரம்பிக்குது. கோயில்கள் எல்லாம் அடுத்த 21 நாளைக்கு பகவானுக்கு இந்த வெயில் காலங்கிறனால சந்தனம் பூசி பகவானுடைய விக்கிரகத்தை எல்லாம் குளிர்மைப்படுத்தக்கூடிய நாட்கள் 21 நாள். அது பாரதத்தில் நம்ம நாட்டில் எல்லா கோயில்லையும் நடக்கும். இந்த மாதம் பூரா சந்தனம் பூசி இது பண்ணுவாங்க. மட்டுமல்லாமல் இன்னைக்கு அக்ஷய திருதியை. இந்த அக்ஷய திருத்தியா அப்படின்னு சொன்னால் ரொம்ப சிறப்பான நாள். நிறைய மங்கள காரியங்கள் இந்த நாளுக்கு நடந்திருக்கு, இந்த நாளையில் நடந்திருக்கு. இன்றைக்கு தான் கங்கா நதி பூமியில் அவதாரம் செய்த நாள். பாகீரத மன்னர் கங்கையை கூப்பிட்டுட்டு வந்தார் பூமியில். கங்கா நதி, மாமரம், இந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்கு. அவங்களுக்கு என்ன லாபம் என்று யோசிச்சா ஒன்றுமே கிடையாது. இப்போ கங்கா நதிக்கு என்ன லாபம்? ஊர் ஊரா போய் அங்கே இருக்கிற மக்கள் செய்த பாவத்தை எல்லாம் கழுகி தன்னை அசுத்தப்படுத்தி கொண்டு மக்களுக்கு தூய்மை செய்கிறது. அந்த கங்கா நதிக்கு என்ன லாபம்? ஒரு மாமரம், அதனுடைய இலை, அதனுடைய விறகு, காய் எல்லாம், பழங்கள் எல்லாமே மற்றவர்களுக்கு உபயோகப்படும். அந்த மாமரத்திற்கு என்ன லாபம்? ஒரு சந்தனக்கட்டை, அதை தேய்ச்சி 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 அந்த சந்தனத்தை எல்லாம் மக்கள் எடுத்து பூசிக்கொள்வார்கள். அந்த சந்தனக்கட்டைக்கு என்ன லாபம்?
தூய பக்தர்கள்னா அப்படித்தான். அவங்களுடைய கர்மனா மனசா வாச்சா, அவர்கள் செய்யக்கூடிய அனைத்து செயல்கள், அவர்களுடைய மனது, அவர்களுடைய வார்த்தைகள் எல்லாமே அடுத்தவங்களுக்கு பிரயோஜனப்படும். அவர்களுக்கு எந்த லாபமும் கிடையாது. எனக்கு என்ன கிடைக்கும் என்ற சுயலாபம் எண்ணிக்கொண்டு செய்வது சேவை கிடையாது. இப்போ ஐயா ஜபம் பண்ணுங்க அப்படின்னு யாருக்கிட்டையாவது சொன்னோம்னா நிறைய மக்கள் கேட்கக்கூடிய கேள்வி, எனக்கு என்ன கிடைக்கும் அப்படி கேட்டாங்கன்னா அதுக்கு பேர் சேவை கிடையாது, அது வேலை. சில துறையில் வெள்ளை ஆடை கொடுத்திருக்கிறார்கள். மருத்துவர்களுக்கு, நர்ஸுக்கு, ஆசிரியருக்கு, இவங்களுக்கெல்லாம் வெள்ளை ஆடை கொடுத்திருக்கிறார். ஏன் அப்படி கொடுத்தாங்கன்னா, அங்கே லாபம் எதிர்பார்த்து கொண்டு எதையும் செய்ய முடியாது. ஒருத்தர் கையொடைஞ்சு இல்லை சீக்காளியாக ஒரு மருத்துவர் முன்னாடி கிடைக்கும்போது இவர் எனக்கு எவ்வளவு காசு கொடுப்பாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு மருத்துவம் செய்தால் அது வேலை. ஐயோ ஒரு உயிர் தத்தளிக்கிறதே அப்படின்னு சொல்லி அந்த உயிரை காப்பாற்றினால் சேவை. பகவானுக்கு சேவை செய்யும் பொழுது கங்கையை போன்று எனக்கு என்ன லாபம் கிடைக்கும் என்று எதிர்பார்க்காமல் நம்ம எண்ணங்கள், நம்ம மனது, நம்மக்கிட்ட என்னெல்லாம் இருக்கோ அனைத்தையும் உபயோகம் செய்து பகவானுக்கு சேவை செய்வதே புனிதமான சேவை. பகவத்கீதையிலே கிருஷ்ணர் என்ன சொல்றார்னா, அர்ஜுனா, நீ உன் மனசு, சிந்தனை, எண்ணங்கள் எல்லாமே எனக்கு கொடுத்துரு, அதுதான் தூய பக்தி என்று சொல்லுகிறார். முடியலையா, எனக்காக நீ ஆன்மீக சட்டதிட்டங்களை பின்பற்று. முழுசா உன்னால் எனக்கு தர முடியலன்னா அந்த ரூல்ஸ் எல்லாம் சட்டதிட்டங்களை பின்பற்று. காலையிலே எந்திரிக்கிறது, ஜபம் செய்வது, அதுக்கப்புறம் 4 கோட்பாடுகளை பின்பற்றுவது, புலால் உணவை சாப்பிடாமல் இருப்பது, இந்த மாதிரி நம்ம நிறைய சட்டதிட்டங்கள் பக்தியில் இருக்குது, அதை கடைபிடிக்க வேண்டும். சரி, அதுவும் முடியல, எனக்காக கொஞ்சம் வேலையை செய்.
எனக்கு சேவைகளை செய், என்னுடைய நாமத்தை போய் பிரச்சாரம் செய், மற்றவர்கள் பகவத்கீதை விநியோகம் செய், எதையாவது செய். சரி, அதுவும் முடியல, என்னை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கோ, காலையில் ஜபக்குழுவில் வந்து தூங்கிக்கிட்டு அவ்வளவாவது செய். ஒரு ஒரு படியாக பகவான் குறைத்து குறைத்து வருகிறார். ஆனால் என்ன நடக்குதுன்னா, அந்த ஒரு பரஸ்பரம், அந்த ஒரு ரெண்டு பேருக்கு நடுவில் நடக்கக்கூடிய அந்த உறவில், எனக்கும் பகவானுக்கும் நடக்கக்கூடிய அந்த உறவில் கொஞ்ச நாளில் நான் என்னை அறியாமல் அப்படியே என் மனது என் எல்லாமே பகவானுக்கு அர்ப்பணம் செய்து விடுவேன். அவ்வளோதான். இன்னைக்கு வந்து அக்ஷய திருதி, இன்னைக்கு கங்கை வந்து பூமிக்கு வந்த நாள், பரசுராமர் அவதாரம் செய்த நாள், பாண்டவர்களுக்கு வந்து இது குஜேலன், இவர் குஜேலன் வந்து துவாரகையில் போய் கிருஷ்ணரை பார்த்த நாள் இன்னைக்கு. அவர் அவல் கொடுத்தாரு. பாண்டவர்களுக்கு பகவான் இன்னைக்கு வந்து அட்சய பாத்திரம் கொடுத்தாரு. இப்படி நிறைய விஷயங்கள் நடந்த நாள். இப்போ திரௌபதிக்கு இன்னைக்கு தான் அட்சய பாத்திரம் கொடுத்தார் பகவான். அந்த பாத்திரத்திலிருந்து என்ன சாப்பிட்ட திரௌபதி சாப்பிட்ற வரைக்கும் எவ்வளவு பேர் வந்தாலும் உணவு கிடைக்கும். சரி, அந்த கதை உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஒரு நாளைக்கு துரியோதனன் என்ன செஞ்சார்னா, ரொம்ப கோபக்கார முனிவரான துர்வாசா வந்து துரியோதனுடைய அரண்மனைக்கு வந்தார். நல்ல மாதிரி சாப்பாடெல்லாம் கொடுத்து அவருக்கு வேண்ட உபசரிப்பு நடத்தி மனது பெருமிதம் அடையும் அளவுக்கு அவருக்கு சேவைகளை செஞ்சுக்கிட்டு கடைசியில் சொன்னார், துர்வாச முனிவரே, நான் சுயநலவாதி. துரியோதனன் சொல்லுகிறார். துர்வாசர் கேட்கிறார், ஏன் நீ சுயநலவாதின்னு சொல்ற? நீ எனக்காக இவ்வளவு சேவைகள் செய்தையே. ஆமாம் துர்வாச முனிவரே, நான் சுயநலவாதி. ஏன்னா அனைத்து பலனையும் நானே எடுத்துக்கணும்னு ஆசைப்படுறேன். என் தம்பிகள் 5 பேர் பாண்டவர்கள் காட்டில் இருக்கிறாங்க, அவங்களுக்கும் உங்களுடைய அனுகிரகம் கிடைக்கணும், அவங்களையும் போகிற வழியில் பார்த்துட்டு போங்க அப்படின்னு துரியோதனன் சொல்கிறார். வெளிப்படையாக அன்பு காண்பிப்பது போல் இருந்தால் கூட ஏன் அனுப்புகிறாருன்னா, அவங்க காட்டில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு உபச்சாரம் செய்வதற்கான திரவியங்கள் மூலதனங்கள் கிடையாது. கண்டிப்பாக துர்வாச முனிவருக்கு கோபம் வந்துடும், சாபம் கொடுத்துருவாரு அப்படிங்கிற எண்ணத்தில் துரியோதனன் வந்து இவர்களை எல்லாம் காட்டுக்கு அனுப்புகிறார்.
அது துர்வாச முனிவர் தனியாக போகல பாண்டவர்களை பார்க்கறக்கு, பட்டாளத்தோட ஆயிரக்கணக்கான சீடர்களை கூப்பிட்டுட்டு போறார். அது எப்போ போறாருன்னா, திரௌபதி சாப்பிட்டு முடிஞ்சதுக்கு அப்புறம் போறார். திரௌபதிக்கு கை காலெல்லாம் நடுங்க ஆரம்பித்து விட்டது. இவர் முனிவர் வேற வந்திருக்கிறார், எதை கொடுக்கறது? அன்னைக்கு பார்த்து இதெல்லாம் கிடையாது, ஏது இந்த ஜொமேட்டோ ஸ்விக்கி அவங்க கூட கிடையாது, இல்லைன்னா ஆர்டர் பண்ணால் கொண்டு வந்து காட்டில் கொடுத்துருவாங்க. அப்போ இந்த இவருக்கு துர்வாசருக்கு என்னத்தை கொடுக்கறது? பாத்திரத்தை வேற கழுவி வச்சாச்சு. அப்போதான் மனதார கிருஷ்ணரை நினைக்க பகவான் அங்கே தோன்றினார். ஒரு சின்ன ஒரு அந்த பானையில் எங்கேயோ ஒட்டிக்கிட்டு இருந்த சிறிதளவு உணவு, அதை கொடுத்தா யாருக்காவது வயிறு நிறையுமா? காட்டு பசியில் நீங்கள் வீட்டுக்கு வரும்போது உங்களுக்கு ஒரு சோறை கொடுத்தா நம்ம திட்டிட்டு தான் போவோம். அந்த மாதிரி ஒரு சிறு பருக்கை, சிறு அளவு உணவை வந்து பகவானுக்கு கொடுத்த உடனே எஸ்மின் துஷ்டே ஜெகத்துஷ்டா, பகவானுக்கு சந்தோஷம் அடைய அது உலகமே சந்தோஷம் அடைந்ததா. அப்ப திரௌபதி என்ன கொடுத்தாங்க? அப்படி ஒரு சோறு கொடுக்கறது இல்லைன்னா ஒரு கீரை இல்லைன்னா ஒரு சின்ன அளவு உணவு கொடுப்பது பெரிய விஷயமா? நம்ம வீட்டில் எலி கூட அதை விட அதிகமாக சாப்பிடும். ஆனால் திரௌபதி என்ன பண்ணாங்கன்னா, அதை கொடுத்த பொழுது தன் மனதையும் கொடுத்தார்கள். அதுதான் முக்கியமான விஷயம். அந்த சின்ன ஒரு அளவு உணவை கொடுத்த பொழுது தன் எண்ணம், தன் மனது அனைத்தையும் பகவானுடைய சேவைக்கு, கிருஷ்ணரையே நினைத்து கிருஷ்ணர் பூரிப்படைய வேண்டும், கிருஷ்ணர் பெருமிதம் அடைய வேண்டும், சந்தோஷம் அடைய வேண்டும் என்று தன் மனதையும் சேர்த்து கொடுத்தார். இப்போ ஆண்டாளை வந்து பகவான் ஏற்றுக்கொண்டார். ஆண்டாள் என்ன செய்தார்கள் என்றால், தினமும் ஒரு பூமாலையை கட்டி பகவானுக்கு கொடுப்பாங்க, பெருமாளுக்கு கொடுப்பாங்க. அவ்வளவுதான். ஒரு பூமாலை கட்டுறதுன்னா ஒரு அரை மணி நேரம் ஆகும், 15 நிமிஷம் ஆகும். நம்ம கூட நினச்சா டெய்லி கொடுத்துடலாம் ஒரு பூமாலை. ஆனால் ஆண்டாள் என்ன செய்வாங்கன்னா, தன் தந்தையாரின் பூந்தோட்டத்தில் போய் அந்த பூக்களை பறிக்கும் பொழுதெல்லாம் கிருஷ்ணருடைய பாலலீலைகளை நினைத்து கொண்டே இருப்பார்களாம். யசோதா கிட்ட கிருஷ்ணர் இப்படி விளையாண்டினார், கோபிகைகள் கிட்ட இப்படி விளையாடி கொண்டிருந்தார். அந்த விருந்தாவன லீலைகளை மனதில் நினைத்து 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 அந்த ஒரு ஒரு பூலையும் என்ன நிறைஞ்சிருக்குன்னா ஆண்டாளுடைய பிரேமை நிறைந்திருக்கும் கிருஷ்ணருக்கு. நம்ம கூட தொண்டு செய்வோம், ஆனால் அந்த எண்ணத்திலெல்லாம் செய்ய மாட்டோம். செஞ்சு முடிக்கணுமே.
காலையில் இவ்வளவு மாலை ஜபம் முடிக்கணுமே, ஐயோ முடியலையா, இனி 4 இருக்கா, இனி 2 இருக்கா, அப்படி என்று கவலைப்பட்டு கொண்டு அதை பெரிய பாரம் என்று சுமை என்று நினைத்து கொண்டு செய்வோம். ஆண்டாள் ஒரு பூமாலை கொடுத்தாலும் தன்னுடைய எண்ணங்கள், தன்னுடைய சிந்தனை, தன்னுடைய தியானம், தன்னுடைய அன்பு அனைத்தையும் அந்த பூமாலையில சேர்த்திருந்தாங்க. அர்ஜுனா, நீ உன் புலன்களை மட்டும் கொடுத்தால் போதாது, அதனுடன் சேர்ந்து உன் மனதையும் எனக்கு தர வேண்டும் என்று சொல்லுகிறார். வேற எதை வேணா கொடுத்துடலாம், மனசை கொடுக்கிறது கஷ்டம். பணத்தை கொடுத்து விடலாம், அதை விட கொஞ்சம் கடினம் நேரத்தை கொடுப்பது, அதை விட கடினம் மனதை கொடுப்பது. இப்போ நம்ம நேரத்தை கொடுக்கிற நிலையில் இருக்கிறோம். எல்லாரும் காலையில் 4-5 மணிக்கு எந்திரிச்சு நாம ஜபம் செய்கிறோம், நேரத்தை பகவானுக்கு கொடுக்கிறோம். ஆனால் அந்த 16 மாலை ஜபம் நடக்கும்போது நம் மனதை பகவானுக்கு கொடுக்கிறோமா என்று யோசித்தால் அது ஒரு பெரிய கேள்விக்குறி. மனசு குழந்தைக, பேர குழந்தைக, வீடு, அடுத்த வாரம், அதுக்கடுத்த வாரம் சமையல், உலகம் பூரா சுற்றி கொண்டு இருக்கும். பகவான் சொல்லுகிறார், என் மனதை கொடு, உன் மனதை கொடு என்று சொல்லுகிறார். இன்றைய நாளில் குசேலன், சுதாம பிராமணன் குசேலன் 100 மைல் பயணம் செய்து துவாரகைக்கு போய் இன்னைக்கு அவல் கொடுத்தார். அவல் என்று சொல்வது ஏழைகளின் உணவு, அவ்வளோதான். அதாவது வேற வசதி இல்லாதவங்க அந்த அவலை என்ன பண்ணுவாங்களாம், எடுத்துட்டு போய் ஆற்றுலேருந்து குளத்திலிருந்து கிணத்துலேருந்து கொஞ்சம் தண்ணியை எடுத்து அதில் தெளிச்சுக்கிட்டு அதை சாப்பிடுவார். ஏழைகளின் உணவு, வேற அது கூட எதுவுமே இருக்காது. குசேலன் வீட்டில் அது மட்டும்தான் இருந்தது. அதுவும் அவங்க வீட்டில் இல்லை, அவர் மனைவி ஓடி போய் பக்கத்து வீட்டிலிருந்து 4 கைப்பிடி வாங்கிட்டு வந்தார். அதை இடுப்புல கட்டி கொண்டு பயணம் செய்து விட்டார். அங்கேயும் போய் அவருக்கு அது கொடுப்பதற்கு மனம் வரவில்லை. ஆனால் கிருஷ்ணர் பறித்து கொண்டார். கிருஷ்ணர் எடுத்து சாப்பிடும்போது குசேலனுடைய மனதையும் அவர் அர்ப்பணம் செய்தார். எவ்வளவு பிறவிகள் இந்த உலகத்தில் பிறந்து விட்டோம். பெரும் பாக்கியம் இந்த பிறவி பகவானை பற்றி தெரிந்து கொள்ள நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது.
இல்லைன்னா மரங்களாய் செடிகளாய் சண்டையை போட்டுக்கொண்டு புகார் சொல்லிக்கொண்டு நிம்மதி இல்லாமல் அமைதி இல்லாமலெல்லாம் வாழ்ந்து கொண்டு இதே மாதிரி மறுபடியும் பிறவிகள் எடுப்போம். கிருஷ்ணா, இந்த பிறவியில் உன்னை அறிந்து கொள்ள எனக்கு ஒரு அருள் தந்தாய், நான் செய்த பெரும் பாக்கியம் என்று மனதை அர்ப்பணம் செய்து அர்ப்பணம் செய்து நாம ஜபம் செய்ய வேண்டும். அப்ப அந்த ஜபத்தோட நம்மளையும் அவர் ஏற்றுக்கொள்வார். எப்படி கங்கை சுயநலம் இல்லாமல் சேவை செய்ததோ, குசேலன் சுயநலமில்லாமல் பகவானுக்கு சேவையை செய்தாரோ, ஆண்டாள் சுயநலமில்லாமல் பகவானுக்கு ஒரு மாலையை பூமாலையை கொடுத்தார்களோ, திரௌபதி சுயநலமில்லாமல் பகவானுக்கு அந்த உணவை கொடுத்தார்களோ, அதே மாதிரி எனக்கு என்று எதுவும் இல்லாமல் முழுமையாக பகவானுக்கு கொடுக்க வேண்டிய நாள். இன்றைய நாளின் விளக்கம் என்னன்னா கொடுக்க வேண்டிய நாள், த கிவிங் டே அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு நம்ம எதை கொடுக்க போகிறோம் பகவானுக்கு? என் நேரத்தை கொடுக்க போகிறோமா? என் நேரத்தை கொடுத்தால் நமக்கு 100 வயசு வரை உடல் ஊனமில்லாமல் வியாதி இல்லாமல் வாழலாம். செல்வத்தை கொடுத்தால் நம்மளுடைய தலைமுறை பிள்ளைகள் பேரப்பிள்ளைகள் யாருமே கஷ்டம் இல்லாமல் வாழலாம். உங்களுடைய உடல் வலிமையை கொடுத்துவிட்டால் இந்த உலகத்தில் இருக்கும் அனைத்து ஐஸ்வர்யங்களும் நமக்கு கிடைத்துவிடும். நான் என்னையே பகவானுக்கு கொடுத்து விட்டால் அவர் அவர் உலகத்தை விட்டுவிட்டு என் வாழ்க்கையில் வந்து என்னுடன் வாழ ஆரம்பித்து விடுவார். அப்போ இன்னைக்கு நம்ம எதை கொடுக்கிறோம்? சோம்பேறிகள் எதையுமே கொடுக்க மனசு இல்லைன்னா அவருக்கு கொஞ்சம் ஒரு சந்தன பொட்டாவது இன்னைக்கு வைங்க. என்ன சந்தனம் கொடுத்தால் இன்றைக்கு அவர் குளிர்மை அடைந்து விடுவார். ஆனால் இன்னைக்கு நம்ம பகவானுக்கு எதையாவது கொடுக்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா. நன்றி, வணக்கம்.